The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
விருச்சிக ராசிக்காரர்களே, இப்ப 2 5 கூடிய குரு பகவான் இருக்கார் பாருங்களா, அவரு தான் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த குருவை பேக்கெட்லேயே போட்டு சுத்துற ஆட்கள்னா அது நீங்க தான். ஸோ 3 4 கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இந்த சனியோட திசையில தான் நீங்க உயர்கல்வி படிச்சிருப்பீங்க. சனி திசையில, இந்த செவ்வாய் திசையில தான் உங்களுக்கான சகல விதமான பிரச்சனைகளும் வரக்கூடிய பீரியட். செவ்வாய் திசை ஃபுல்லாக வெறும் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சியா இருந்த பீரியட் எதுனா அது இந்த சுக்கிரனோட திசை. எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த பீரியட் உங்களால சொல்ல முடியுமா? உங்க விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு இந்த புதனுடைய பீரியட்ல நிறைய கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ இந்த கேது திசைப்படுத்துகிற பாடு மாதிரி ஒரு பாடு யாருக்குமே கிடையாது. கேது திசை படாத பாடுபடுத்திடும் இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு. சந்திர திசை உலகமகா பாடுபடுத்திடும். காரணம் என்னன்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த Viruchigam lagnam என்ன பலன்களை, அதாவது Dasa Bhukti Antharamனு ஒரு டாபிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என் வாழ்க்கையிலும் வானவில் வந்தது, வந்த வேகத்தில் மறைந்தது, மீண்டும் வந்த வானவில் வருமா? வரும். என் மரத்திலும் சில கிளிகள் கத்தி கொண்டிருந்தன, என் பூங்காவிலும் சில குயில்கள் இருந்தன. அந்த குயில்கள், அந்த குயிலு கிளி அந்த கதெல்லாம் திரும்பி வருமா? எல்லாம் வரும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இருங்க. அதெல்லாம் எப்போ திரும்ப கொண்டு வர போகிறோம்? மீண்டும் என் வாழ்வில் வசந்தம் வரப்போகிறதா? இதுதான் கேள்வி. அட் ப்ரெசென்ட் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கிற கண்டிஷனில் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம் சார், கரெக்டு சார். பணம்னு ஒரு விஷயத்தை பார்த்து சார் ஒரு மாதம் ஆகுது சார். இதுதான் அந்த 2000 ரூபா தாளா சார், காட்டுங்க சார், காட்டுங்க சார், பார்க்குறேன் சார், ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கேன் சார். அந்த மாதிரி இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு உங்கள் லக்னப்படி எது எதெல்லாம் நல்ல பீரியடு, எது எதெல்லாம் கெட்ட பீரியடு, அதை எது எதெல்லாம் நல்ல பீரியடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அந்த பீரியடை திரும்பி கொண்டு வர முடியுமாங்கிறது தான் நம்மளுடைய. இப்போ 2 5 கூடிய குரு பகவான் இருக்கார் பாருங்களா, அவரு தான் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள்னா அது நீங்கள் தான். பெரும்பாலும் விருச்சிக லக்னத்துக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து இவங்க இருக்கிற ஏரியா பக்கத்துலேயே ஒரு மயானத்துக்கு போகிற வழி ஒன்று வரும். அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஆறு ஏரிலாம் இருக்கும், குளம் குட்டை, திருக்கோயிலோட குளம், அந்த மாதிரி குளம் இருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் உரக்கடை, கேஸ் குடோன்லாம் இருக்கும். காரணம் என்ன, 8 குடையவனாக புதன் இருக்கிறான். இதெல்லாம் ஒரு கால்குலேஷன். இந்த லக்னத்துக்கு இப்படி தான் இருக்கும்னா இப்படி தான் இருக்கும், இதான் செட்டப். ஸோ அந்த 2 5 கூடிய குரு பகவானுக்கு தங்கத்து மேலே ரொம்ப பிரியம். விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு தங்கம் வாங்குவது ரொம்ப இஷ்டம். தங்கம்னா பிரியம். ஸோ அந்த தங்கம் வாங்க, தங்கம் வாங்க, விருச்சிக ராசிக்கு வாங்க, அந்த மாதிரி தங்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 5 கூடிய பீரியடில் அந்த குருவுடைய பீரியடு தான் நீங்கள் நிறையா தங்கம் வாங்கியிருப்பீங்க. குழந்தை பிறந்திருக்கும். அந்த குருவுடைய பீரியடில் தான் நீங்கள் நிறையா படிச்சிருப்பீங்க. குருவுடைய பீரியடில் தான் நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீங்க, நிறைய படிப்பீங்க. விருச்சிக லக்னத்துக்காரங்களால சும்மாவே இருக்க முடியாது. சும்மா எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மூன்று முக விளக்கில் விளக்கேற்றினால், தாமரை தண்டு தீபம் ஏற்றினால் என்ன ஆகும், எல்லாத்த பற்றி ஃபஸ்ட்டே அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவருடைய பெரிய பிரதானமான விஷயமே படிப்பு தான். அதே மாதிரி தங்கம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய குணம். சின்ன இதாக இருந்தாலும் தங்கமாக தான் ஆசைப்படுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு பொண்ணு அப்படியே அழகாக 100 பவுன் எடுத்து கழுத்தில் போட்டுட்டு கல்யாண பொண்ணு யாரு நீங்கள் யாருன்னே உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கே டஃப் கொடுப்பீங்க. அங்கே போய் இறங்கி எல்லாரும் உங்களை தான் பார்க்கணும். ஓ பாரு, கல்யாண பொண்ணு இங்கேருந்து இறங்கி வருது, நான் கல்யாண பொண்ணு இல்லைங்க, கல்யாண பொண்ணோட அத்தை அப்படிங்கிற, ஓ வாவ் அப்படிங்கிற மாதிரி உங்கள் இதெல்லாம் உங்களுடைய சந்தோஷம். 2 5 கூடியவன் இந்த குரு பகவானாக இருப்பதால் குருவை போல பேச்சுக்கள், உயர்ந்த சமுதாயத்தில் கூட, அதாவது பெரிய ஆட்களோட மட்டும்தான் பேசுவீங்க. அந்த போன்ற எண்ணங்களுடையவர்கள் நீங்கள். அன்னெசரி கால்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுவீங்க. இது மாதிரிலாம் ஒரு குணமுடையவங்க நீங்கள். ஸோ 3 4 கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இந்த சனியோட திசையில தான் நீங்கள் உயர்கல்வி படிச்சிருப்பீங்க. சனி திசையில, இந்த சனி திசையில உயர்கல்வி படிச்சிருப்பீங்க. இந்த சனி திசையில உயர்கல்வி படிக்கும்போது அந்த உயர்கல்வி தடைபட்டிருக்கும். சனி ஒரு மந்தகாரகன் என்பதால் உயர்கல்வி பெரும்பாலும் விருச்சிக லக்னத்துக்காரங்க ஒரு டிப்ளமோ தாண்டி இருப்பீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஇ படிச்சிருப்பீங்க, அல்லது எம்பிஏ படிச்சிருப்பீங்க, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருப்பீங்க, அல்லது ஆர்ட்ஸ் படிச்சிருப்பீங்க, அல்லது இது படிச்சிருப்பீங்க, எம்எஸ்சி அந்த மாதிரி படிச்சிருப்பீங்க. அதை தாண்டி நீங்கள் படிக்க மாட்டீங்க. ஏன்னா அதோடு நிறுத்திடுவீங்க. உங்களுடைய படிப்பு அதிகபட்சம் இவ்வளோதான். அதில் பெரும்பாலும் நிர்வாகம் பிபிஏ படித்தவங்க தான் ரொம்ப அதிகம். அல்லது ஊடகத்து பக்கம் வந்துடுவீங்க, இது மாதிரிலாம். ஏன்னா சுக்கிரன் 7 கூடியவன், இந்த பக்கம் வந்துடுவீங்க. காஸ்மெட்டிக்ஸ், ஃபேஷன் டிசைனிங், இதெல்லாம் அந்த மாதிரியான படிப்புகள் தான் நீங்கள் படிப்பீங்க இந்த சனியுடைய பீரியடில். அந்த படிப்பும் பாதியில் நின்றும். இப்போது 6 கூடியவனாகவே செவ்வாய் அமைந்து விடுகிறார். அந்த செவ்வாய் திசையில் உங்களுக்கு பெரிய ஆப்ரேஷனு, சர்ஜரி எல்லாம் ஏற்பட பீரியட் என்னன்னா இந்த செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசையில் தான் உங்களுக்கான சகல விதமான பிரச்சனைகளும் வரக்கூடிய பீரியட். செவ்வாய் திசை ஃபுல்லாக வெறும் ஆப்ரேஷனு, இதே இம்சை தான் இந்த செவ்வாவோட திசையில். அடுத்ததாக உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான பீரியடு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சியாக இருந்த பீரியடு எதுனா அது இந்த சுக்கிரனோட திசை. எது அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் 7 12 கூடியவனாக இருக்கார். அந்த சுக்கிர திசையில தான் நீங்கள் நிறைய ஜாலியாக இருந்திருப்பீங்க. உங்களோட காதல் வாழ்க்கை எல்லாம் ஒரு காதல் வந்துச்சோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரே லவ்ஸ் தான். பெரும்பாலும் விருச்சிக லக்னத்துக்காரங்கெல்லாம் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவீங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த லவ் ஒரு புரட்சி திருமணமாக இருக்கும். இந்த போன்ற விஷயங்கள்லாம். ஸோ 7 கூடியவர் திருமணம் தருவாங்க. சுக்கிர பகவானாக இருப்பதால் கல்யாண யோகங்கள் எல்லாம் ஏற்படும். அவரே 12 கூடியவராகவும் இருக்கிறார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நிறைய நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை செட்டில் ஆகிறதுக்கே ரொம்ப வருஷம் ஆகும். கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பதே செட் ஆகும். உங்கள் விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு இந்த புதனுடைய பீரியடில் நிறைய கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு கேது திசைப்படுத்துகிற பாடு மாதிரி ஒரு பாடு யாருக்குமே கிடையாது. கேது திசை படாத பாடுபடுத்திடும் இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு. சந்திர திசை உலகமகா பாடுபடுத்திடும். காரணம் என்னென்னா அப்படின்னா 9 கூடிய பாதகாதிபதியாக இருக்கான். நிறைய இந்த தாட்ஸு இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு வந்து வாழணுமா வேணாமா, என்ன இந்த உலகத்தில் நான் இதுக்கு மேலேயும் இந்த பிரபஞ்சத்தில் இதே பிறவியில் கண்டினியூ பண்ணுமா வேணாமா போன்ற அப்படி யோசிக்க வச்சிரும். இந்த பிறவியில் நம்ம கண்டினியூ பண்ணுமா வேணாமா, நம்ம போயிட்டு இறைவன்ட்ட போயிட்டு திரும்ப வேற பிறவி எடுத்துகிட்டு வரலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை யோசிக்க வைக்கிறது இந்த சந்திர தசை தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, அப்பா அம்மாவனால பெரிய அனுகிரகம் எதுவும் பெரும்பாலும் விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இருக்காது. கணவரால் சப்போர்ட்டு, காதல் அது ஒரு வீணாக போன காதல் சார், அது எதுக்கு சார் கேட்குறீங்க, அது எதுக்கு வந்ததுன்னே தெரியாது சார். அதுவும் பார்த்தீங்கன்னா S 6 A இந்த பேர் கொண்டவங்க காதலாக தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த காதல் ஒரு காதல், இதெல்லாம் ஒரு காதலா சார் இது? அது ஒரு 10 நாள் பழகி சார், அங்கேயே ஓடி போயிடுச்சு சார் அது. அந்த மாதிரி சும்மா வந்து உங்களை தூண்டி உங்களை இன்சிஸ்ட் பண்ணிவிட்டு காதலுக்குள்ளே இழுத்து விட்டு அவங்க காண போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இதயமே இதயமே எதுக்குடா அப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க தெரில சார், நான் லவ் பண்ணாமல் ஜாலியாக தான் சார் இருந்தேன், என்னை லவ்ங்கிற மேட்டரில் இழுத்து விட்டு இவன் எங்கேயே காண போயிட்டேன் சார். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த முதல் காதல் வந்து பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆகத்தான் இருக்கும். அதெல்லாம் செட்டில் ஆகி ஒரு வகையாக முடியும் போது சூரிய திசை வந்துடும். இந்த சூரிய திசை வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவில் ஆர்த்தரப்பிரணர்னு சொல்லுவாங்கல்ல, பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொந்த காலை ஊனி நீ சொந்த காலிலே நில்லு தலை சுற்றும்பு, அது அந்த பாட்டுக்கு அப்படியே ஆப்ட். நீங்கள் தான், நீங்கள் சொந்த காலில் ஊனி தான் ஜெயிப்பீங்க. மாய மந்திரங்களில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சொந்த காலில் நிற்பீங்க. இதுதான் உங்கள் வீக்னஸ். உங்கள் வீக்னஸே என்ன அப்படின்னா, சும்மாவே நீங்கள் பேய் ரத்த காட்டேரி இதெல்லாம் ரொம்ப நம்புவீங்க. இதெல்லாம் காரணம் என்ன, உங்கள் வீட்டுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, உங்கள் வீட்டில் ஏதோ ஒன்று நடக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஏதாவது நடப்பீங்க. நான் நடந்துகிட்டே இருக்கும்போது என் பின்னாடியே ஒரு உருவம், ஒன்றும் இல்லைங்க நிழலுங்க, இன்னொரு விளக்கு போடுங்க சரியாக போயிடும் டார்ச்சுன்னு, அந்த மாதிரி டிம் லைட்டுங்க. அது காஞ்சனா படம், காஞ்சூரிங் படம் வந்து வரிசையாக எல்லா படமும் பார்த்தா இப்படி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் தான் உங்களோட பிரைமரி எதிரி. மனசு உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே எதுவும் கிடையாது. இந்த சந்திரனோட பீரியட் சந்திர திசையில் இவர்களை யாரும் வருத்தப்பட வைக்க வேண்டாம். நண்பர்களே, இந்த இரும்பு தான் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கிறத ஆழமாக சொல்கிறேன். இரும்பை போன்றவர்கள் விருச்சிக லக்னத்துக்காரர்கள். இந்த இரும்பு இந்த ஈரமான காற்றோடு கொண்ட காதல், இந்த ஈரமான காற்றோடு கொண்ட காதலால் இந்த இரும்பு ரஸ்டாச்சு. இந்த ரஸ்டாகி இரும்பு துருப்பிடிச்சி ஒரு கட்டத்தில் இரும்பு உடஞ்சி போச்சு. இதுக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரதானமான பிரச்சனையே உங்களோட காதலும் அளவு கடந்த அன்பும் தான். இப்போ விருச்சிக லக்னத்துக்காரர்கள் 10 கூடிய சூரியனோட திசையில் நீங்கள் ஆர்த்தர்பிரனர்லாம் ஆயிடுறீங்க. அப்போது விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு எந்தெந்த தசா புக்தியில் எப்போ நீங்கள் சொன்னீங்களே சார், சுக்கிர திசையில் உங்களுடைய செவ்வாய் திசையில் சுக்கிர புக்தியில் மீண்டும் கண்ணம்மா அது அதே மாதிரி திரும்ப நடக்கும். பழைய ஆட்களை நீங்கள் திரும்ப பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிர இந்த குருவினுடைய சுக்கிரனோட திசையில் குருவோட புக்தியில் பணம் வாங்கக்கூடிய, பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். என்ன அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திரனோட திசையில் நிறைய பிரச்சனை, மென்டல் இஷ்யூஸ் வந்து ரொம்ப ஹைப்பர் டென்ஷனான பீரியடு, உடம்பு சரியில்லாம போன பீரியடு, இதெல்லாம் வரும். ஸோ எந்த பீரியடில் இப்போ தசா புக்தி வந்துடும். சரி சார், திசையை விட்டுருங்க, இந்த 10 வருஷம் 20 வருஷம் சாப்டர். இப்போ என் வாழ்க்கையில் புக்தி அந்தரம் இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, ஸோ அப்போது எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த பீரியட் உங்களால் சொல்ல முடியுமா என்றால் 10 குடைவன் சூரியன், அந்த சூரியனுடைய புக்தி வரும்பொழுது உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். அல்லது சூரியனுடைய அந்தரம் வரும்பொழுது வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் எந்த புக்தியில் இருந்தாலும் சரி, எந்த திசையில் இருந்தாலும் சரி, அந்த அவர்கள் வந்து அந்தரமாகவோ புக்தியாகவோ வரும்பொழுது உங்களுக்கு அந்த வேலை ஈஸியாக கிடைச்சிரும். நாளைக்கு ஒரு இன்டர்வியூ போகிற சார், சக்ஸஸ் ஆகுமா? ஸோ Dasa Bhukti Antharam பிராணம் சூட்சுமம் தேகம் வரைக்கும் போனீங்கன்னா நாளைக்கு நாள் வரைக்கும் நீங்கள் ப்ரிஷனாக எடுத்துடலாம். ஸோ நாளைக்கு வேணாம் சார், நாளான்னைக்கு போங்க கிடைக்கும், அதே மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களால் திரும்பவும் உங்களுடைய சந்தோஷங்களை மீட்டு கொண்டு வர முடியும். எதையும் நாள் பார்த்து கோள் பார்த்து செய்க எல்லாம் சொல்கிறது அதனால தான். அப்போது நான் எனக்கு எப்போ நல்லது நடக்கும், நான் எப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக எளிமையான வேலை என் கூட பேசுகிறது தான். உடனே ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.